தமிழகத்தில் அரசியல் தலைவர், தலைவர் நிர்வாகத்திறன், ஒரு தலைவன் எப்படி இருக்கணும், ஆளுமை எப்படி இருக்கணும் அப்படின்னா முதல்ல நீங்கள் யாரை சொல்வீங்கன்னா கலைஞரை நீங்கள் சொல்லாமல் போக முடியாது. கலைஞரை குறிப்பிடாமல் நீங்கள் கடந்து போகவே முடியாது. கலைஞர் வந்து நாற்பத்தஞ்சு வயசில் முதல்வராக வரும்பொழுது பார்த்தீங்கன்னா இவர் என்ன பண்ணிடுவார் அப்படின்றது எல்லாருக்குமே இருந்தது. அறிவாலயம் வந்து அவர் பார்த்து பார்த்து கட்டின ஒரு இது அறிவாலயம். அந்த ஆலயத்தில் வந்து அவர் தினம் வராமல் இருந்த நாட்களே இல்லைன்னு சொல்லலாம். இன்றைக்கி இருக்கிற ஸ்டாலின்லேருந்து பலரும் கற்றுக்க வேண்டியது, கலைஞரை சொல்ல வேண்டியது அவருடைய ஒர்க்கு அது. நீங்கள் ஜெயலலிதாட்டையும் கலைஞர்ட்டையும் நல்ல சிறப்பம்சம் என்னென்னா, எந்த விஷயம் அவங்க பார்வையிலேருந்து தப்பாது. உளவுத்துறை சரியாக போடலன்னா உளவுத்துறை அதிகாரி இருக்க மாட்டார். இந்த மாதிரி ஓடிட்டு வர்றது முன்னாடி வர்றதெல்லாம் கிடையாது. உளவுத்துறை அதிக அதிகாரிகளுக்கு ஒரு மரியாதை இருந்தது கலைஞர்கிட்ட. கலைஞருடைய அந்த சொல்லாற்றல் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது தெரியும். உங்கள் தலையை சீவிடுவேன்னு வட இந்திய தலைவர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு அப்படின்னு. நானே தலையை சீவ மாட்டேன் பாருங்க, இவர் எப்படி எங்கே சீவ போகிறார், சீவுனா சீவிட்டு வரணும்.
சி ரொம்ப
சமூக கதைகள் ஆதிக்கம் செலுத்துகிற நேரம். அப்போ கலைஞர் உள்ள வரார். அப்போ அவர் ஆரம்பத்தில் அவரும் அந்த மந்திரிகுமாரி ராஜகுமார்லாம் அவருடைய வசனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். அரச வீட்டு நாயே அடக்கடா வாயே அப்படின்ற மாதிரி, திருடுவது ஒரு கலை அப்படின்னு, கொக்கு மீனை கவ்வாது இருக்கலாம், இருக்க சொல்லுங்கள், அப்போல்லாம் நான் திருடாமல் இருக்கிறேன்னு அப்பல நம்பியார்கிட்ட அவர் பையன்.
பாய். வணக்கம். ஜூன் மூன்று அமரர் கலைஞர் அவர்களின் பிறந்த நாள். மிக குறுகிய சமுதாயத்தில் பிறந்தவர், தமிழகம் என்ற சமுதாயத்தை ஆண்டவர், தொல்காப்பிய நூலுக்கு உரை எழுதியவர், மூத்த பத்திரிகையாளர் பேரெடுத்தவர், அரசியல் மற்றும் சினிமாவில் காலூற்றியவர், முதன் முதலில் மின்பணியும் காமிச்சவர். அவரை பற்றி இன்று தெரிந்து கொள்வோம் மூத்த பத்திரிகையாளர் திரு முத்தலீஃப் அவர்களிடம். சார் வணக்கம்.
வணக்கம்.
நான் முன்னுரில் சொன்ன மாதிரி கலைஞர் அவர்களோட பிறந்த நாள். அவர் மேலே பல விமர்சனங்கள் எல்லாருமே தூவிவிட போது பத்திரிகையாளராக வந்து அவர் ஒவ்வொருத்தருக்கும் அவர் தகுந்த மரியாதையை கொடுத்து தகுந்த பதிலையும் கொடுத்தவர். அதை போன்ற ஒரு த பத்திரிகையாளரை மதித்த ஒரு தலைவர் நாங்கள் இது வரைக்கும் பார்த்ததில்லைன்னு எல்லா பத்திரிகையாளருமே சொல்கிறாங்க. அதை பற்றி உங்களுடைய அனுபவம்?
ஒரு சாதாரண குடும்பத்தில், ஒரு எளிய குடும்பத்தில், கடைகோடி கிராமத்தில், ஒரு சமூகங்கள்லேயே ஆதிக்கம் இல்லாத ஒரு சமூகத்தில் பிறந்தவர். தன்னுடைய சொந்த முயற்சியால் பேச்சாற்றல், படிப்பு, அந்த மாதிரி வாசிப்பு திறன் தன்னை வளர்த்துக்கிட்டு தமிழகத்தின் முதல்வராகவும், ஐம்பது ஆண்டு காலம் ஒரு கட்சியுடைய தலைவராகவும், தமிழ இந்தியாவில் வந்து ஒரு பெரிய ரெக்கார்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான் அதை. ஏன்னா தொடர்ச்சியாக ஒரு கட்சியுடைய தலைவராக ஐம்பது ஆண்டுகள் யாராவது பொறுப்பில் இருந்திருப்பாங்கன்னா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
கட்சி தலைவராக அவர்
இவர் கியூபா அதிபர் இருந்திருக்காரு.
சே இவர் ஃபெடல் காஸ்ட்ரோ இருந்திருக்கலாம். ஆனால் இந்தியாவில் அந்த மாதிரி எனக்கு தெரியல. மற்ற கட்சிகளில் கூட மாறிக்கிட்டே இருப்பாங்க. இங்கே அவர் தொடர்ச்சியாக கட்சியை வச்சுருந்தாருன்னு. கலைஞர் வந்து நீங்கள் அவருடைய வாழ்க்கையுடைய பாதை பார்த்தீங்கன்னா, திமுக அவர் முதல்ல ஒரு ஒரு வேலையாள் மாதிரி தான் எதுக்கு போகிறாரு திராவிடர் கழகத்துக்குள்ளே. அதே மாதிரி அவர் மாடர்ன் தேட்டர்ஸில் எழுதுறதுக்கு ஒரு மாத சம்பளத்துக்கு அவங்கெல்லாம் அப்படி தான் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஒரு இதுக்கு அக்ரிமெண்ட் போட்டு நீங்கள் அங்கே ஒர்க் பண்ணணும். அப்படி தான் அவர் வந்து ஒர்க்க ஆரம்பிக்கிறாரு. அதற்கு பிறகு அந்த காலகட்டத்தில் அந்த புராண படங்கள் இதெல்லாம் மாறுகின்ற காலகட்டம். சுதந்திரம் அடைந்து ஒரு காங்கிரஸ் இருந்தாலும் வலதுசாரி சிந்தனை ஓரளவுக்கு இருந்தாலும் இடதுசாரி சிந்தனைகள் அதிகமாக இருந்த காலகட்டம். பெரியார் கூட இடதுசாரி சிந்தனையோடு ட்ராவல் பண்ணவர், சோவியத் யூனியன்லாம் போயிட்டு வந்தார். அப்போ இடதுசாரி சிந்தனைகள் இந்தியாவில் மேலோங்கி இருந்த நேரம். நாடகங்கள் முடிந்து திரைப்படங்கள் ஆதிக்கம் செலுத்த தொடங்கி இருந்த நேரம். சமூக படங்கள்னால் புராண படங்கள், அந்த புராண பழைய இதிகாசங்கள் இதை தான் திரைப்படமாக எடுத்த காலகட்டங்களில் சமூக கதைகள் ஆதிக்கம் செலுத்துகிற நேரம். வசன உச்சரிப்புகளால் ஃபேமஸாக இளங்கோவன் போன்றவர்கள் வந்த நேரம். அப்போ கலைஞர் உள்ள வரார். அப்போ அவர் ஆரம்பத்தில் அவரும் அந்த மந்திரிகுமாரி ராஜகுமார்லாம் அவருடைய வசனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். அரச வீட்டு நாயே அடக்கடா வாயே அப்படின்ற மாதிரி, திருடுவது ஒரு கலை அப்படின்னு, கொக்கு மீனை கவ்வாது இருக்கலாம், இருக்க சொல்லுங்கள், அப்போல்லாம் நான் திருடாமல் இருக்கிறேன்னு அப்பல நம்பியார்கிட்ட அவர் பையன், இந்த மாதிரி இதெல்லாம்.
ஆய்
அந் அப்போ அந்த வசனத்துக்கு பேர் போனவர் இளங்கோ. ப்ளஸ்ஸு அடுத்து அதே பாணியில் வந்தவர் கலைஞர் சொல்லலாம் கண்ணதாசன். இவர்கள் தான் அந்த வசனங்கள், இவர்களுடைய வசனங்கள் தான் பெருசாக பேசப்படும். இடையில் அந்த ராமகிருஷ்ணன், திருவாரூர் ராமகிருஷ்ணன், அந்த ரத்த கண்ணீர், அது அவர் வந்து நடுவில் ஒரு புயல் மாதிரி வந்துட்டு போனார். ஆனால் கலைஞர் நின்று ஆடினார். அப்போ கலைஞருடைய வசனங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே நாயகர்களை உருவாக்கியதில் அவருக்கு ஒரு பெரும் பங்கு இருக்குது. எம்ஜிஆருக்கு ராஜகுமாரியில் சண்டை போட்டு சான்ஸ் வாங்கி கொடுத்து அவருக்கு இந்த இது இருக்குன்னா ரெட்டை நாடி இருக்கும், அது இருக்கே அப்படின்லாம் பேசினப்போ அதுக்கான ஒரு தாடி ஒட்டிக்கலாம் அப்படின்ட்டு அந்த படம் முழுவதும் எம்ஜிஆர் இங்கே ஒரு சின்ன தாடி இருக்கும்.
அடிபட்டு
அந்த மாதிரி இவர் ரெக்கமெண்டேஷன் பண்ண ரெக்கமெண்ட் பண்ணாருன்னு சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் திமுக ஆரம்பிக்கப்பட்ட பொழுது இருந்தவர் கலைஞர். ஆனால் தன்னுடைய தனிப்பட்ட திறமை, தன்னுடைய நட்பு இது மூலியமாக பலரிடமும் அவர் வந்து தன்னை வசப்படுத்தின அந்த இது வந்து வேகமாக முன்னேறி, அதுக்கு ஒரு முக்கிய காரணம் அறுபத்தி ரெண்டில் சம்பத் போன்றவர்கள், கண்ணதாசன் போன்றவர்கள் கட்சி விட்டு வெளியே போகிறாங்க. அதற்கு பிறகு அண்ணாவோட நெருக்கம், எம்ஜிஆருடைய நெருக்கம், எம்ஜிஆரை கட்சிக்குள்ளே திமுகவுக்குள்ளே கொண்டு வந்ததில் இவருக்கும் ஒரு பங்கு இருக்கிறது. அவர் நேரடியாக இன்னொருத்தர் டி என் ரங்க நாடக தந்தையாக சொல்லுவாங்க, நாடக கலைஞர் ஒருத்தர். ஆ ஆ அவர் இல்லை, இன்னொருத்தர்.
டி கே எஸ் அண்ணாச்சிமாங்களா?
அவர் தான் வந்து அண்ணாவிட்ட அறிமுகப்படுத்துவார் இந்த பணத்தோட்டம் அந்த நாவல் வந்த டைம். அதில் எம்ஜிஆர்கிட்ட எம்ஜிஆருக்கும் அண்ணாவுக்கும் அறிமுகம். ஆனால் எம்ஜிஆரை பேசிய காங்கிரஸ்காரராக இருந்த எம்ஜிஆரை அந்த இதெல்லாம் எடுத்து போட்டேன்னு ஒரு உத்ராட்ச இதெல்லாம் நான் எடுத்து போட்டேன் அப்படின்னு எம்ஜிஆரை சொல்லியிருப்பார். அந்த மாதிரி கொண்டு வரதில் முக்கிய காரணமாக இருந்தவர் கலைஞர். இவர்களுடைய நட்பும் உலகறிந்தது. இது இல்லாமல் வெறுமனே எழுத்தாற்றல் பேச்சாற்றல் மட்டுமா அப்படின்னா இல்லை, களத்துலேயும் நிற்கிறதுல ஒரு நிர்வாகியாகவும் செயல்படுறதுல பெரிய ஆளுன்னு தான் அந்த போராட்டங்கள், கள்ளக்குடி போராட்டத்துலேருந்து பல விஷயங்கள் அவர் பண்ணது. அவருக்கு ஒரு திமுகவுக்குள்ளே அவர் வளர்கிறதுக்கு பெரிய இதாகிடுச்சு. முதல்வராக பொறுப்பேற்கும் பொழுது அவருக்கு வயசு நாற்பத்தெட்டுன்னு நினைக்கிறேன். இருபத்தி நாலு இருபத்தி நாலில் பிறந்தார், அறுபத்தி ஒம்பதில் ஆகிறார், நாற்பத்தஞ்சு வயசு.
நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு.
கலைஞர் வந்து நாற்பத்தஞ்சு வயசில் முதல்வராக வரும்பொழுது பார்த்தீங்கன்னா இவர் என்ன பண்ணிடுவார் அப்படின்றது எல்லாருக்குமே இருந்தது. ஆனால் அந்த முதல் ரெண்டு ஆண்டு அப்புறம் ரொம்ப சாதுரியமாக காங்கிரஸ் பிளவை பயன்படுத்தி இந்திரா காங்கிரஸோட கூட்டு வச்சு தொண்ணூ எழுபத்தி ஒன்றில் தேர்தலை சந்தித்தது. அவர்களை தேர்தல் நிற்க வைக்காமல் பார்லிமெண்ட் எலெக்ஷன் நிற்க வச்சது. அந்த சாமர்த்தியம் இரநூத்தி எட்டு ஒம்பது தொகுதி திமுக வரலாறுல இன்ன வரைக்கும் அது முறியடிக்கல. ஜெயலலிதா அதிமுகவில் இரநூத்தி ஆறு தொகுதி ரெண்டாயிரத்தி பதினாறில் பண்ணாங்க.
ஆமாம்.
ஆனால் இவருடைய அந்த சாதனைக்கு முக்கிய காரணம் எம்ஜிஆரும் ஒரு காரணம், அப்போ கூட இருந்தார். அந்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது அந்த எழுபத்தாறு அந்த எமர்ஜென்சி சந்தித்தது. அவருடைய ஒரு தவறுகளில் ஒன்று எம்ஜிஆரை வெளியேற்றுனது. அதை பண்ணாமல் இருந்தாருன்னா இன்னும் ஓரளவு அடுத்த கட்டத்தை நகர்த்திருக்கலாம். அறிவாலயம் வந்து அவர் பார்த்து பார்த்து கட்டின ஒரு இது அறிவாலயம். அந்த ஆலயத்தில் வந்து அவர் தினம் வராமல் இருந்த நாட்களே இல்லைன்னு சொல்லலாம். இன்றைக்கி இருக்கிற ஸ்டாலின்லேருந்து பலரும் கற்றுக்க வேண்டியது, கலைஞரை சொல்ல வேண்டியது அவருடைய ஒர்க்கு அது. அவர் அதை ஒரு ஆமாம் அவருடைய ஒர்க்கு.
முரசொலி கூட ரெகுலராக
அதை எப்படி பார்த்தாருன்னா, நம்ம வந்து நம்முடைய பணி இது டெய்லி அப்படின்ட்டு காலையில் முதல்ல முரசொலி அலுவலகம் அங்கே போயிட்டு ப்ரூஃபு மற்ற விஷயங்கள் செய்தியெல்லாம் பார்க்குறது எல்லாம் பார்த்துட்டு அங்கே பல பேர் அவர்கிட்ட திட்டுவாங்க. ஆனால் பல பேர் ஓடி ஒளிஞ்சிருக்காங்க. ஒரு இத்து இச்சி பிரச்சனை அது கூட.
இது
இத்தனைக்கும் பத்தாம் கிளாஸ் ஃபெயிலு. ஆனால் தமிழில் இலக்கியத்தில் இந்த இலக்கணத்தில் இந்த மாதிரி விஷயங்கள்ல அவ்வளோ ஒரு ஆழ்ந்த அறிவு. அவர் அந்த டெய்லி திட்டுவாங்காத ஆட்கள் இருக்கவே மாட்டாங்கன்னுவாங்க. நீங்கள் ஜெயலலிதாட்டையும் கலைஞர்ட்டையும் நல்ல சிறப்பு அம்சம் என்னென்னா, எந்த விஷயம் அவங்க பார்வையிலும் தப்பாது. உளவுத்துறை சரியாக போடலைன்னா உளவுத்துறை அதிகாரி இருக்க மாட்டார். இந்த மாதிரி ஓடிட்டு வர்றது முன்னாடி வர்றதெல்லாம் கிடையாது. உளவுத்துறை அதிக அதிகாரிகளுக்கு ஒரு மரியாதை இருந்தது கலைஞர்கிட்ட. ஒரு டிஜிபி ராஜசேகர் நாயர்னு சொல்லிட்டு அவர் கமிஷனராக வந்தார், அப்புறம் டிஜிபி ஆனார். அவர்லாம் பார்த்தீங்கன்னா கலைஞர் கான்வாயிட்டு போகும்பொழுது அவர் சிஎம் கான்வாய் கொஞ்சம் ஸ்லோவாக போதான், இவருக்கு வேற ஒரு வேலை இருக்கான். ஓவர்டேக் பண்ணுன்னு சொல்லிட்டு ஓவர்டேக் பண்ணி நேராக போய் அவர் வாட்டில் அவர் வேலையை பார்க்க போயிட்டான். நீங்கள் இன்றைக்கெல்லாம் அந்த மாதிரி நடக்குமா? பவ்யமாக நிற்கிறாங்க. ஏன்னா நீங்கள் எப்படி அதிகாரிகளை மதிக்கணும், அதிகாரிகளை அந்த மாதிரி திறமையான அதிகாரிகளை போட்டிங்கன்னா அவங்க திறமை மேலே தான் இருப்பாங்க. தப்பு சார், இது இது பண்ணக்கூடாது சார், இப்படி பண்ணால் இப்படி வரும் சார், சார் இந்த மாதிரி விஷயம், இந்த அதிகாரி இப்படி பண்ணுறாப்புல, இந்த இஷ்யூவில் நம்ம கட்சிக்காரன் இப்படி பண்ணுறாங்கன்னு பேசுவாங்க, சொல்லுவாங்க. அந்த ஒரு சுதந்திரத்தை கொடுத்தாரு. அந்த நிர்வாக திறன் இருந்தது, இன்டெலிஜென்ஸு கரெக்டாக இருந்தது.
அது மாதிரி பத்திரிகையாளர்கள் நிறைய விமர்சனங்கள் அவர் மேலே வச்சிருக்காங்க. நிறைய பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர் விமர்சனம் வச்சிருக்காங்க. அந்த விமர்சனத்தை எல்லாத்தையுமே அவர் கையாண்ட விதம் வந்து இப்போது இருக்கிற அரசியல்வாதிகள் மாதிரி கையாளல. யாரையும் போய் கைது செய்கிறதோ வச்சுக்கிறதோ எதுவுமே கிடையாது. ஒவ்வொரு விமர்சனத்தையும் தனக்கு வந்து ஒரு தனக்கு எப்படி அதை படிக்கலாம் மாற்றலாங்கிற மாதிரி தான் இருந்தவர். அவர் குறிப்பிட்டு சொல்ல போனால் அந்த மஞ்சத்துண்டு விமர்சனம், குடும்ப அரசியல் விமர்சனம், இதெல்லாம் வந்து நல்லபடியாக பண்ணியிருந்தார். அந்த மாதிரி பத்திரிகையாளராக நீங்கள் அவரை அணுகும்போது ஒரு முக்கிய அனுபவம் ஏதாவது, ஒரு சிறந்த அனுபவம் ஏதாவது இருக்கா?
கலைஞர் வந்து இந்த மாதிரி விமர்சனங்கள்லாம் இருந்திருக்கு, மஞ்சள் துண்டு விமர்சனம் அதெல்லாம். அவர் அதெல்லாம் பெருசாக மதிக்கலை. கலைஞர் பத்திரிகையாளர்களை மதித்ததுன்னு பார்த்தீங்கன்னா அது பெரிய அளவில், அதாவது பெரிய பத்திரிகையாளர்கள் பலரும் வந்து அவர்கிட்ட நெருக்கமாக இருந்திருக்காங்க. சாதாரண பத்திரிகையாளர்களும் அவர்கிட்ட நெருக்கமாக இருந்த காலகட்டங்கள் உண்டு. நாங்களாம் வந்து கேள்வி கேட்குற அந்த இதில் நின்று கேட்குற மாதிரி தான் இருந்தது தவிர ரொம்ப நெருங்கி போயெலாம் பழகுற வாய்ப்பு கிடைக்கல. கலைஞருடைய அந்த சொல்லாற்றல் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது தெரியும். உன் தலையை சீவிடுவேன்னு வட இந்திய தலைவர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு அப்படின்னு. நானே தலையை சீவ முடியாமல் இருக்கேன், இவர் எப்படி எங்கே சீவ போகிறார், சீவுனா சீவிட்டு வரணும்.
சி ரொம்ப நாளாச்சு.
இந்த மாதிரி பல இது வந்து அவர் அந்த வார்த்தைகள்லேயே அடிக்கிற இதுக்கு வந்து ஃபேமஸானவர். இவ்வளோ நீளத்துக்கு பத்திரிகையாளர் கேள்வி கேட்டால் ரெண்டு வரியில் முடிச்சு விட்ருவார். அது ஒரு நகைச்சுவாகவும் இருக்கும், அந்த கேள்விக்கான பதிலாகவும் இருக்கும். சாமர்த்தியமாக அந்த சங்கடமான அந்த கேள்வியை கடந்து போயிருப்பார், எரிச்சல் பட மாட்டார். அப்போ என்ன ஆகும்னா அது ஒரு மாதிரியான இதாக கடந்து போயிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு இது அந்த அந்த வகையில் அவர் வந்து ஒரு பத்திரிகையாளர்களும் சரி தினம் தினம் சந்திக்கிறத அவர் விரும்பினார், பயந்து ஓடலை. தமிழகத்தில் அரசியல் தலைவர், தலைவர் நிர்வாகத்திறன், ஒரு தலைவன் எப்படி இருக்கணும், ஆளுமை எப்படி இருக்கணும் அப்படின்னா முதல்ல நீங்கள் யாரை சொல்வீங்கன்னா கலைஞரை நீங்கள் சொல்லாமல் போக முடியாது. கலைஞரை குறிப்பிடாமல் நீங்கள் கடந்து போகவே முடியாது.
இன்றைய இளம் தலைமுறையில் நிறைய பேர் அரசியல் கட்சி ஆரம்பி, குறிப்பிட்டு சொல்லப்போனால் விஜய் அவர்களாகட்டும், பலர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் நிறைய பேர் யங்ஸ்டர்ஸ் வந்து சேர்றாங்க. அவங்கள்ட்ட வந்து கலைஞரை பார்த்து கற்றுக்க வேண்டிய பாடம் என்னவா இருக்கும்?
அவர் பாணியிலே சொன்னோன்னா உழைப்பு, உழைப்பு, உழைப்பு.
அது முதல்ல முக்கியம். ரெண்டாவது நான் சொன்னல கனெக்டிவிட்டி. நீங்கள் மக்களோட கனெக்ட் ஆகணும், பத்திரிகையாளர்களோட கனெக்ட் ஆகணும், நிர்வாகத்திறனில் அதிகாரிகளை எப்படி பயன்படுத்தணும்னு தெரியணும், அந்த யாருக்கிட்ட எந்த வேலையை கொடுத்து வாங்கணும்னு தெரியணும். இந்த எல்லா பண்பும் நிறைஞ்சவர் கலைஞர். இதையெல்லாம் தாண்டி படிப்பு, அவருடைய அந்த வாசிப்பு திறன். வெறுமனே தமிழ் இலக்கியத்தில் மட்டும்தானா அப்படின்னா இல்லை. அவர் எல்லாத்தையும் படித்தார், நிர்வாகம் தெரியும், யாருக்கிட்ட என்ன கேட்கணுமோ யாருக்கிட்ட என்ன வாங்கணுமோ அதை கேட்டு வாங்கிக்குவார், விமர்சனங்களை ஏற்றுக்கொள்வார். இது எல்லாம் கலந்தது தான் ஒரு தலைமை பண்புன்றது. இடஒதுக்கீடு பற்றி ஒரு தலைவர் எனக்கு என்னென்னு ஒரு மூணு பர்சன்ட் தானே கொடுத்துட்றேன் அப்படின்னு பேசிட்டு வந்தோன்னே கூப்பிட்டு செம்ம திட்டு திட்டி விட்ருக்காரு கலைஞர். இடஒதுக்கீடுனா என்ன என்ன அப்படியே இது நினச்சியா, அறுபத்தொம்போதே எங்கே வந்து நிறுத்திருக்கோம், எப்படி பண்ணியிருக்கோம் தெரியுமா, உனக்கு என்னமோ அசால்ட்டாக சொல்கிற நீ, அதை பற்றி உனக்கு என்ன தெரியும், தெரியாமல் ஏன் வாய் விடுற அப்படின்னு. அதுதான் கலைஞர். ஆழமாக இருக்கணும், டெப்த்தாக இருக்கணும். இன்றைக்கி ராமதாஸ் அறிக்கைன்னா டெப்த் இருக்குல்ல, அந்த டெப்த் இருக்கணும். இப்போ இவரை எடுத்தீங்க, டிடிவி தினகரன் எடுத்தீங்கன்னா டெப்த் இருக்கும். எடப்பாடி கிட்ட கூட அந்த இது டெப்த்தான லீடராக இருக்கார். நீங்கள் பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் தெரியலன்னா தெரியலன்றவார், அது நமக்கு தேவையில்லாததுங்கன்றவார்.
நல்ல விஷயம்.
அந்த ஒரு இது இருக்கணும். இன்ட்ராக்ட் பண்ணாதான் இது இருக்கும். யாரை கிட்ட சேர்க்கணுன்ற எண்ணம் முதல்ல இருக்கணும். இங்கே தான் இரும்பு குத்திரைக்குள்ளே இருக்கிறாங்களே, விஜய்கிட்டே அது இருக்குல்ல. யாருக்கிட்ட வேலையை கொடுக்கணும்னு ஒன்று இருக்குல்ல. நீங்கள் அவர் மன்ற தலைவர் பெஸ்ட்டு, சூப்பர், ஈவெண்ட்லாம் நடத்துகிறாரு, எல்லாம் ஓகே சூப்பர். அவருக்கு என்ன பொலிட்டிக்கல் நாலேஜ் இருக்குன்னு உங்களுக்கு தெரியணும்ல. அதுக்கு முதல்ல இவருக்கு அது இது இருக்கணும். இப்போ இது ரெண்டுமே இல்லாதப்போ வா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணலான்னா அது எங்கே அப்படியே முட்டிக்கிட்டு நிற்கிது. ஒரு ஆசைப்படுறாங்க, அந்த ஆசையெல்லாம் யதார்த்தம் இல்லை, யதார்த்தம் வேறு.
மிக்க நன்றி உங்கள் நேரத்தை கருத்து.